வேதாகமத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை தவிர பல இனங்கள் இருந்தனர். பல ஜாதிகளாகிய கூட்டத்தினர் இஸ்ரவேலர்களுக்கு எதிரிகளாகவும் இருந்தனர். அமலேக்கியர், இஸ்மவேலர், அம்மோனியர், மோவாபியர், ஏதோமியர், கேனியர், கிபியோனியர், ஏத்தியர், எமோரியர், கானானியர், பெலிஸ்தியர், அசிரியர், ஏவியர், ஏனாக்கியர், மீதியானியர், ரேகாபியர், சீதோனியர், பாபிலோனியர், எகிப்தியர், பெர்சியர் என்று லிஸ்ட் பெருசா போய்கொண்டே இருக்கின்றது. இவர்கள் யார்? எப்படிப்பட்டவர்கள்? எந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள்? எந்த தேசத்தை சேர்ந்தவர்கள்? இஸ்ரவேலர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இவர்களின் குணநலன்களும் வாழ்க்கை முறைகளும் எப்படிப்பட்டதாக இருந்தது? இவர்களுக்கு என்னதான் ஆனது? இவர்கள் எப்படி அழிந்தனர் போன்றவற்றை இந்த வேதாகம கால ஜாதிகள், இனங்கள், எதிரிகள் என்கின்ற தொடரில் ஒரு ஒரு கூட்டத்தாரை பற்றி விரிவாக பார்த்து வருகின்றோம். இவர்களை பற்றி நாம் நிச்சயமாக வேதாகமத்தில் ஒரு முறையாவது வாசித்திருப்போம். ஆனால் இவர்களின் சரித்திர வரலாற்று பதிவுகளை பின்னணிகளுடன் வேதாகம ஆதாரங்களுடன் நாம் தெரிந்து கொள்ளும்போது அன்றைய கால சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை புரிந்து கொண்டால் வேதாகம கால நிகழ்ச்சிகளையும் வேதாகமத்தையும் நாம் இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வேதாகம எதிரி ஜாதிகள் என்கின்ற தொடரில் எபிசோடு 4 மோவாபியர்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். நம்ம Bible Wisdom Tamil சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. காரணமே இருக்காது, ஆனால் சில நபர்கள் தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ரொம்ப யோசித்து பார்த்தால் அவர்கள் ஏன் தொல்லை கொடுக்கின்றனர் என்று அவர்களுக்கும் தெரியாது, நமக்கும் புரியாது. இப்படிப்பட்ட ஆட்களை நிச்சயம் நீங்கள் உங்கள் அன்றாட வாழ்க்கையில் நிறைய பார்த்திருக்கலாம். இந்த வகை ஆசாமிகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருப்பதே நமக்கு தலைவேதனையாக இருக்கின்றது. ஆனால் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய இனமாக இருந்தால் அப்பப்பா மகா தொல்லைதான் அல்லவா? ஆம், நிஜமாகவே இப்படிப்பட்ட இனம் ஒன்று இருந்திருக்கின்றது. அவர்கள்தான் மோவாபியர்கள். இஸ்ரவேலர்கள் தங்கள் வழியே பயணம் செய்து தங்களின் தேசத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றனர். வழியில் மோவாப் தேசத்தின் அருகில் இருக்கும் சமவெளியில் தங்கியிருக்கின்றனர். அவ்வளவுதான். இது பொறுக்கவில்லை மோவாபியருக்கு. அது எப்படி நீங்க எங்க ஏரியா பக்கம் வரலாம், இவங்களுக்கு ஏதாவது தீங்கு செய்து விட வேண்டும் என்று நினைத்தனர். ஆனால் இஸ்ரவேலர்களாகிய பெரிய ஜனத்திரளை எதிர்க்க மோவாபியர்களுக்கு பலமில்லை. இதை புரிந்து கொண்டு பிலேயாம் என்கின்ற தீர்க்கதரிசியை அழைத்து அவர்களை சபிக்கும்படி சம்பளத்திற்கு அமர்த்தினார். கர்த்தர் மோவாபியருக்கு எந்த தீங்கும் செய்யக்கூடாது என்று இஸ்ரவேலருக்கு கட்டளை கொடுத்திருந்தார். உபாகமம் 2:9 அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, நீ மோவாபை வருத்தப்படுத்தாமலும் அவர்களோட போர் செய்யாமலும் இரு, அவர்கள் தேசத்தில் ஒன்றும் நான் உனக்கு சுதந்திரமாக கொடேன் என்றார்.
கர்த்தர் இப்படி கூறியிருந்தாலும் இந்த மோவாபியர்கள் இஸ்ரவேலர்களுக்கு ஏதாவது தீங்கு செய்துவிட வேண்டும் என்கின்ற குறிக்கோள் இருந்து கொண்டே இருந்தது. இப்படி இஸ்ரவேலர்களை சபிக்கும் முயற்சியும் கைகூடவில்லை என்று அவர்கள் கண்டபோது அவர்களை பாவம் செய்ய வைத்து வழி விலக பண்ணினர். இப்படி வழியில் போகின்றவர்களை எல்லாம் கடித்து வைக்கின்ற குணம்தான் மோவாபியருடையது. இந்த மோவாபியர்களின் வம்சம் பற்றி பார்க்கலாம். அம்மோனியர்களை பற்றி ஏற்கனவே போன பதிவில் பார்த்தோம். இந்த அம்மோனியரின் சகோதர இனம்தான் மோவாப். அம்மோனியர்களுக்கும் சரி மோவாபியர்களுக்கும் சரி பிறந்த கதையில் கரை உண்டு. ஆம், இரு இனமுமே தவறான வழியில் பிறந்தவர்கள். நீதிமானாகிய லோத்துவுக்கு அவன் குமாரத்திகள் மதுவை ஊற்றி கொடுத்து தங்கள் வம்சம் விளங்க வேண்டும் என்கின்ற அக்கறையினால் அவர்கள் தங்கள் தகப்பனுடன் தகாத உறவு வைத்துக் கொள்ள அதில் பிறந்த இரு பிள்ளைகளில் ஒருவன் பெயர் பென்னம்மி, ஒருவன் பெயர் மோவாப். இந்த பென்னமியின் வம்சத்தை சேர்ந்தவர்கள் அம்மோனியர்கள். இந்த மோவாபின் வழிவந்தவர்களுக்கு மோவாபியர் என்று பெயர். இந்த லோத்தின் குமாரத்திகளை பற்றிய தனி வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். மோவாபியர்களுக்கு தனியாக குடியிருக்கும் எல்லை இருந்தது. மோவாபியரின் தேசம் சவக்கடலுக்கு அருகே இருந்த மேடான தேசம். இது அர்னோன் ஆற்றுக்கும் சேரேத் என்கின்ற ஆற்றுக்கும் இடையில் இந்த மோவாபியர்கள் குடியிருந்தனர் என்று எண்ணாகமம் 22:13 நாம் பார்க்க முடியும். அம்மோனியர்களைப் போலவே இந்த மோவாபியரும் கர்த்தரின் சபைக்கு உட்படலாகாது என கர்த்தராலேயே இவர்கள் புறக்கணிக்கப்பட்டவர்கள். இதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. முதலில் மோவாபியர்கள் அசுத்தமான வழியில் பிறந்தவர்கள். இரண்டாவது, ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய ஜனமாகிய இஸ்ரவேலர்களை இவர்கள் சபிக்க நினைத்தவர்கள். அதனால்தான் தேவன் இவர்கள் சபைக்கு உள்ளே வரக்கூடாது என்று அவர்களை ஒதுக்கி தள்ளி வைத்தார் என்று உபாகமம் 23:2-4 சொல்கின்றது. இவர்கள் இப்படி பிறப்பினால் வேசி பிள்ளைகளாக மாத்திரம் இருந்திருந்தால் சாபம் 10 தலைமுறையோடு போயிருக்கும். ஆனால் கர்த்தரின் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பியதன் நிமித்தம் மோவாபியர்களின் சாபம் நித்திய காலமாக பின்தொடர்ந்தது. அடுத்ததாக மோவாபியர்களின் குணநலன்கள் பற்றி பார்க்கலாம். மோவாபியர்கள் பெருமையும் மேட்டிமையும் அகங்காரமும் கோபமும் வீம்பும் நிறைந்த மக்களாக இருந்தனர் என்று ஏசாயா 16:6 சொல்கின்றது. இவர்கள் விக்கிரக ஆராதனைக்காரர்களாக இருந்தனர் என்று 1 ராஜாக்கள் 11:7 குறி சொல்லுதல், நாள் பார்த்தல், சூனியக்காரரிடம் செல்லுதல், சொப்பனக்காரரிடம் செல்லுதல் போன்றவற்றை கடைபிடித்தனர் என்று எரேமியா 27:9 சொல்லப்பட்டுள்ளது. அதுபோக இவர்கள் மிகவும் செல்வ செழிப்பாக இருந்தனர் என்றும் சுகபோகமாக வாழ்ந்தனர் என்றும் யுத்தம் என்று வந்துவிட்டால் மிகவும் பராக்கிரமசாலிகளாக திகழ்ந்தனர் என்று எரேமியா 48:7, 11, 14 பார்க்க முடியும். அடுத்ததாக மோவாபியர்களை பற்றி வேதாகமம் முன்னறிவித்தது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம்.
இவர்கள் இஸ்ரவேலரை குறித்து அஞ்சி நடுங்குவார்கள் என்று யாத்திராகமம் 15:15 இவர்கள் பாழ்பட்டு வருத்தப்படுவார்கள் என்று ஏசாயா 15:1-9, 16:2-11 இவர்களது அழிவை தடுக்க முடியாது என்றும் 3 வருடங்களுக்குள் அழிந்து போவார்கள் என்று ஏசாயா 16:12-14 பாபிலோனுக்குள் சிறை வைக்கப்படுவார்கள் என்று எரேமியா 27:3-8, 48:7 இவர்கள் இஸ்ரவேலர்களை வெறுத்ததால் தண்டனை பெற்றனர் என்று எரேமியா 48:26-27 சிறையிருப்பில் இருந்து விடுதலை பெற்றனர் என்று எரேமியா 48:47 இஸ்ரவேலரால் கீழ்ப்படுத்தப்படுவார்கள் என்று ஏசாயா 11:14 சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக மோவாபியர்களின் வரலாறு பற்றி பார்க்கலாம். சீகோன் என்கின்ற எமோரிய ராஜா அக்காலத்தில் தன் படைகளினாலும் முரட்டாட்டத்தினாலும் சுற்றிலும் இருந்த தேசங்களை எல்லாம் பயமுறுத்தி கொண்டிருந்தான். இஸ்ரவேலர்கள் தங்கள் வாக்குத்தத்த தேசத்தை நோக்கி பயணம் செய்யும் போது எமோரியர்கள் பிடித்து வைத்திருந்த மோவாபியரின் தேசத்தின் வழியாக பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டானது. இஸ்ரவேலர்கள் என்ன செய்வது என்று யோசித்தனர். கடைசியில் தங்கள் ஆட்களை அனுப்பி, நாங்கள் எங்கள் தேசத்துக்கு பயணம் செய்ய உங்களின் தேசத்தின் வழியாக செல்ல அனுமதி தாருங்கள், எந்த தொல்லையும் செய்யாமல் எதையும் கண் கொண்டு கூட பார்க்காமல் நாங்களுண்டு எங்கள் வேலையுண்டு என்று போய்விடுகின்றோம் என்று கோரிக்கை வைத்தனர். ஆனால் சீகோன் மாதிரி ஆட்களிடம் இந்த மாதிரியான நாகரிகமாக அணுகுமுறையெல்லாம் சரிப்பட்டு வருமா என்ன? அவன் இதை கேட்ட உடனேயே கத்தியபடி கத்தியை தூக்கி கொண்டு சண்டைக்கு வந்துவிட்டான். தன் படைகள் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு யாகாஸ் என்கின்ற இடத்திலே இஸ்ரவேலருடன் யுத்தம் செய்தான். ஆனால் சீகோனின் எண்ணம் நிறைவேறவில்லை. அவன் தோற்கடிக்கப்பட்டான். இஸ்ரவேலர்கள் சீகோனை ஜெயித்து அவனுடைய தேசத்தை கைப்பற்றி கொண்டனர். பிற்காலத்தில் அந்த பகுதி ரூபன் கோத்திரத்தாருக்கு பங்காக கொடுக்கப்பட்டது என்று எண்ணாகமம் 21:21-26 மற்றும் உபாகமம் 2:24, யோசுவா 13:15-21 விளக்கமாக எழுதப்பட்டிருக்கின்றது. எமோரியரின் கையிலிருந்து இஸ்ரவேலர்கள் சுதந்திரித்து கொண்ட இந்த மோவாபியரின் கொஞ்ச நிலத்தை தவிர மோவாபியர்களின் நிலம் என்று இஸ்ரவேலர்கள் எந்த ஒரு சிறு பகுதியையும் பிடித்து கொள்ளவில்லை. பிற்காலத்தில் தாவீது ராஜா அவருடைய ஆட்சி காலத்தில் எத்தனையோ தேசங்களை பிடித்தார், யுத்தம் செய்து ஜெயித்தார். ஆனாலும் மோவாபியரின் தேசம் ஒன்றையும் அவர் பிடிக்கவில்லை. சாலமோனின் காலத்திலும் கூட மோவாபியர் இஸ்ரவேலர்களுக்கு கப்பம் கட்டினார்களே தவிர மோவாப் நிலத்தின் எந்த ஒரு பகுதியும் இஸ்ரவேலுக்கு சொந்தமாகிவிடவில்லை. அதன் பின்பு வந்த எல்லா ராஜாக்களின் காலத்திலும் அதே நிலைதான். இவ்வளவு ஏன், 1948 இஸ்ரவேல் புதிய ஒரு தேசமாக அமைக்கப்பட்ட போதிலும் இஸ்ரவேலின் அமைப்பிற்குள்ளே இந்த மோவாபியர்களின் தேசத்தின் ஒரு சிறு பகுதி கூட வரவில்லை என்பதுதான் ஆச்சரியம்.
கர்த்தர் இஸ்ரவேலர்களுக்கு மோவாபின் தேசத்தில் ஒன்றையும் சுதந்திரமாக கொடேன் என்று சொன்ன வார்த்தையினால்தான் இன்றளவும் மோவாபியரின் எந்த ஒரு பகுதியையும் இஸ்ரவேல் சொந்தமாக்கிக் கொள்ள முடியவில்லை. கர்த்தர் கொடுக்காவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ளவே முடியாது என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம் அல்லவா? இந்த மோவாபியர்களின் அந்நிய தெய்வத்திற்கு கேமோஷ், தமிழில் காமேஸ் என்று பெயர். இந்த காமேஸ் புயல், மழை மற்றும் விவசாயம் ஆகிய மூன்று துறைகளின் கடவுள் என்று கருதப்பட்டது. அக்காலத்து வழக்கத்தின்படியே இந்த காமேசின் வழிபாடுகள் நிறைய அருவருப்புகளும் மனித இரத்தமும் நிறைந்ததாக இருந்தது. மோவாபியர்கள் தங்களை காமேசின் ஜனங்கள் என்று அழைத்து கொண்டனர் என்று எண்ணாகமம் 21:29 எரேமியா 48:46 நாம் பார்க்க முடியும். இந்த அந்நிய தெய்வமாகிய காமேசை பற்றிய விரிவான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். சாலமோன் ராஜா இந்த மோவாபியரின் பெண்களை திருமணம் செய்து கொண்டதுதான் மிக பெரிய தவறாக போய்விட்டது. மோவாபிய பெண்கள் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் தங்கள் தெய்வமாகிய காமேசின் புகழை சாலமோனுக்கு தெரிவித்துக் கொண்டே இருந்தனர். தங்கள் தேசத்தில் காமேசை பற்றி சொல்லப்படும் புராணங்களை பற்றி சாலமோனிடம் பேசினர். மெல்ல மெல்ல சாலமோனின் இருதயம் கரைந்து போனது. சாலமோனின் இருதயம் முற்றிலுமாக வழி விலகி போனது. 1 ராஜாக்கள் 11:7 மற்றும் 8 படி சாலமோன் எருசலேம் மலையின் கிழக்கு பகுதியில் இந்த காமேசிற்காக பலிபீடமே கட்டிவிட்டார் என்பது உச்சக்கட்ட கொடுமை. இப்படி சாலமோன் கட்டிய இந்த மேடைகளைத்தான் அவருக்கு பின்பாக வந்த யூத ராஜாவாகிய யோசியா தகர்த்து போட்டார் என்று 2 ராஜாக்கள் 23:13-14 நாம் பார்க்க முடியும். பொதுவாகவே மோவாபியர் கர்த்தரின் சாபத்துக்குள்ளானவர்கள் என்ற போதிலும் கர்த்தர் அவருக்கு தமது கிருபையின்படி அவர்களுக்கு இரக்கம் காட்டினார். இஸ்ரவேல் தவிர மீதி இருந்த இனங்கள் யாருக்குமே கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் இந்த மோவாபியருக்கு கிடைத்திருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இயேசுவின் வம்சவழி பட்டியலில் இடம்பெற்றிருக்கும் ruth என்கின்ற பெண்மணி ஒரு மோவாபிய பெண் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுதான் நம் தேவன், கிருபையும் இரக்கமும் நிறைந்தவர். இந்த ரூத்தை பற்றிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இஸ்ரவேலர்களை சபிப்பதற்காக இந்த மோவாபியர்கள் பிலேயாமை அழைத்து அவர்களை சபிக்க சொன்னதை எண்ணாகமம் 22:1-24 இந்த மோவாபியர் இஸ்ரவேலரோடு எப்பொழுதும் பகையை காட்டினர் என்று எசேக்கியேல் 25:8 சவுல் ராஜா இவர்களை அடக்கி ஆண்டார் என்று 1 சாமுவேல் 14:47 இந்த மோவாபியர் தாவீதிற்கு அடைக்கலம் கொடுத்தனர் என்று 1 சாமுவேல் 22:4 தாவீதுக்கு கப்பம் கட்டும் மக்களாக இவர்கள் மாறினர் என்று 2 சாமுவேல் 8:2 மற்றும் 11 நாம் பார்க்க முடியும். பிற்காலத்தில் ஆகாப் ராஜா மரித்த பின்பு இஸ்ரவேலர்களுக்கு எதிராக இவர்கள் கலகம் செய்தனர் என்று 2 ராஜாக்கள் 3:6 மற்றும் 7 என்னதான் இந்த மோவாபியர் யுத்தத்தில் பராக்கிரமசாலிகளாக இருந்தாலும் கேவலம் தண்ணீரின் நிறத்தால் யுத்தத்தில் ஏமாந்து போனதை பற்றி 2 ராஜாக்கள் 3:21-24 நாம் பார்க்க முடியும். இந்த மோவாபியர்கள் பெரிய நகரங்களை கைப்பற்றியவர்கள் என்று எண்ணாகமம் 21:28-30, ஏசாயா 15:1-4 பின்பு ராஜாக்களால் இவர்கள் ஆளப்பட்டனர் என்று எண்ணாகமம் 23:7 யோசுவா 24:9 இதை பற்றி பார்க்க முடியும். இந்த மோவாபியர்கள் இஸ்ரவேலராலும் யூதாவாலும் தோற்கடிக்கப்பட்டதை குறித்து 2 ராஜாக்கள் 3:24-26 பதிவு செய்கின்றது. இந்த மோவாபியர்கள் இஸ்ரவேலர்களுக்கு எதிராக தங்கள் சொந்த மகன்களையே இவர்கள் பலியிட்டனர் என்று 2 ராஜாக்கள் 3:27 பார்க்க முடியும். பிற்காலத்தில் தேவன் 3 வருடத்திற்குள் மோவாப் சீரழிந்து அடிமையாக போவார்கள் என்று ஏசாயா 16:14 தீர்க்க தரிசனத்தின்படியே பாபிலோனியர்கள் மோவாபை சூறையாட ஆரம்பித்தனர். மோவாப் மிகவும் பலவீனமாகி பரந்து விரிந்த அவர்களின் தேசம் கடைசியில் குக்கிராமம் அளவிற்கு வந்துவிட்டது. பாபிலோனியர்களுடன் முடிந்துவிடும் என்று நினைத்தால் பிறகு பாரசீகர்கள் படையெடுத்து வந்து இந்த மோவாபை பிடித்து கொண்டனர். பாபிலோனியர்களைப் போல இந்த பாரசீகர்கள் இவர்களை கடுமையாக நடத்தவில்லை என்றாலும் படையெடுப்பில் நிறைய சேதம் பண்ணிவிட்டனர். பாரசீகர்களின் காலத்தில் மோவாப் தேசம் ஒரு பலவீனமான தேசமாக இருந்தது. மோவாபின் ஆட்கள் தள்ளாடி நடந்தனர். 2 நாளைக்கு ஒரு வேளைதான் உணவை சமைத்து சாப்பிட்டனர். இந்த மோவாபியர்கள் பாரசீகர்களின் வீட்டில் வேலை பார்த்தனர், அடிமைகளாக பாடுபட்டனர். இவ்வளவு ஏன், வெறும் 10 காசிற்கு தங்களின் 2 பிள்ளைகளை விற்றனர். பெண்களைப் போலவே ஆண்களும் கூட கூலிக்காக தலையில் தண்ணீர் சுமந்து கொண்டு அடிமைகளாக அவர்களின் வீட்டில் வேலை பார்த்தனர். இந்த மோவாப் தன் சுற்றுப்புறத்தார் அனைவருக்கும் பரியாசமும் திகைப்புமாக இருக்கும் என்று எரேமியா 48:39 சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறியது. அவர்களின் தலையெல்லாம் மொட்டையடிக்கப்பட்டிருக்கும், தாடிகள் எல்லாம் கத்தரிக்கப்பட்டிருக்கும் என்று ஏசாயா 15:2 சொல்லப்பட்டது போலவே அடிமை வேலை செய்து வந்த மோவாபியர்களின் தலை மொட்டையடிக்கப்பட்டு அவர்களின் தாடிகளும் கத்தரிக்கப்பட்டது. சரி, இந்த பாரசீகர்களோடு முடிந்துவிடும் என்று நினைத்தால் பாரசீகர்களுக்கு பிறகு துருக்கியர்களும் படையெடுத்து வந்து கொஞ்சம் நஞ்சம் இருந்ததையும் இவர்கள் நாசமாக்கி போட்டுவிட்டனர். இந்த துருக்கியர்கள் கத்தி முனையில் மோவாபியர்களை பிடித்து தங்களின் மதத்திற்கு அவர்களை மாற்றிவிட்டனர். அதன் பின்பு மோவாபியர்கள் மொத்தமாக மாறி அவர்களின் அடையாளத்தையே இழந்து மோவாப் என்கின்ற ஒரு தனி இனம் இல்லாமலே போய்விட்டது. மோவாபியர்கள் யாவரும் இஸ்லாமியர்களாக மாற்றப்பட்டு யோர்தானியர்களாகவும் அரேபியர்களாகவும் மாறி போயிருக்கின்றனர். இந்த மோவாபியர்கள் தேவ ஜனங்களாகிய இஸ்ரவேலர்களுக்கு விரோதமாக செயல்பட்டதினால் தங்களின் அழிவை தாங்களே தேடிக்கொண்டனர். ஆம், தேவனுக்கும் தேவனுடைய ஜனங்களுக்கும் எதிராக எந்த மனிதனும் எந்த இனமும் எந்த ஜாதியும் எந்த கூட்டமும் எந்த நாடும் நிலை நின்றதே இல்லை என்பதற்கு இந்த மோவாபியர்கள் ஒரு முன் உதாரணம். அந்த காலத்தில் அப்பொழுது மட்டுமல்ல, இது இந்த காலத்தில் இப்பொழுது நமக்கும் கூட பொருந்தும். தேவஜனங்களாகிய இஸ்ரவேலர்களை எதிர்த்தவர்களுக்கே இந்த நிலைமை என்றால், இப்பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவனுடைய சொந்த பிள்ளைகளாக இருக்கின்றோம். நமக்கு விரோதமாக எழும்பும் ஆயுதம் வாய்க்கவே வாய்க்காது.
உங்களுக்கு எதிராக உங்களை அழிக்கும்படி யாராவது வேலை செய்தால் அவர்கள் அழிந்து போவதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதுவே மோவாபியர்களின் வரலாறு. அடுத்த வாரம் செவ்வாய் மாலை 5 மணிக்கு வேறொரு வேதாகம கால இனத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம Bible Wisdom Tamil சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு நம் சேனலை அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.